தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மேசராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மேஷராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து உங்களுடன் பதிவிட்டு வருகின்றேன். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு, தன்னுடைய ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் தன்னுடைய பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய guru பகவானுடன் இணைந்து இரண்டாம் பாவகத்தில் அமர்கிறார். இந்த அமைப்பு ஜோதிடத்தில் நம் குரு மங்கள யோகமாக கணிக்கின்றோம். இந்த குருமங்கள யோகம் மேஷராசி நண்பர்களுக்கு எது போன்ற ஒரு மாற்றங்களை, ஒரு முன்னேற்றங்களை கொடுக்க போகின்றார் என்பதை ஒரு அற்புதமான இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். அது உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்களை அடுத்தது நம்ம எந்த இலக்கு நோக்கி பயணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஊக்குவிப்பையும் ஒரு தெளிவையும் கொடுக்கும். ஆக மேஷராசி நண்பர்களே, வாழ்ந்தா நம்ம இப்படிதான் வாழணும் அப்படிங்கக்கூடிய வைராக்கியத்தில் இருக்கக்கூடியவங்க பல பேரை உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருப்பீங்க. என்னால எதையும் சாதிக்க முடியல, எனக்கு எல்லாமே தடங்கள் ஆகுது அப்படின்னு ஒரு வாழ்க்கையில ஒருத்தர் நொடிஞ்சு வந்தா கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய பலத்தையும் பயன்படுத்தி அவங்கள ஒரு அற்புதமான நிலைமைக்கு கொண்டு வந்துருவீங்க. அப்படி உங்க வாழ்க்கையில நிறைய பேர் வளர்ந்தவங்க இருக்கிறாங்க, வாழ்ந்தவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு பல பேருக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு வழியை காட்டணும். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியா இருக்கு, எதை தொட்டாலும் நமக்கு தடங்களாவே இருக்கு. குடும்ப ரீதியா ஒரு நல்ல ஒரு அமைப்பு இல்லை, விட்டு கொடுத்து போனாலும் ஒரு நல்ல பேர் இல்லை, தொழில் ரீதியா நல்ல ஒரு வளர்ச்சி இல்லை, பொருளாதாரத்துல நம்ம அடுத்தடுத்து நம்ம உழைப்பு போட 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 அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லை, எல்லாமே நஷ்டத்துல தான் போய் முடியுது. நமக்கு ஒரு மாற்றம் வருமா, நம்ம வாழ்வாதாரம் ஒரு முன்னேற்றத்துக்கு வருமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மேஷராசி நண்பர்களுக்கும் இந்த குருமங்கள யோகம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு ரெண்டு தரப்பினருக்கு நமக்கு சாதகமாக இருக்கும். ஒண்ணு, இப்போ என்னுடைய வாழ்க்கை ஓரளவுக்கு கொஞ்சம் வெளிச்சத்துக்கு போயிட்டு இருக்கு, அடுத்தடுத்து நான் எடுக்கிற காரியங்கள் எல்லாம் நல்லா தடையில்லாமல் போயிட்டு இருக்கு, நான் இந்த குருமங்கள யோகத்தினால இன்னும் நான் பாசிட்டிவா மூவ் ஆகலாமா, இல்லை நான் கொஞ்சம் என்னுடைய என்னுடைய வளர்ச்சிகளை கொஞ்சம் நிதானப்படுத்திக்கலாமா, என்னுடைய முடிவுகளை நான் கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கலாமா அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. உங்களுடைய முடிவுகளை நீங்க இன்னும் பலப்படுத்தலாம்.
சார் நான் வாழ்க்கையில படிப்படியா கீழே இறங்கிட்டே இருக்கிறேன், சல்லுன்னு வந்து கீழே இறங்கிட்டோம், பல வருஷம் கஷ்டப்பட்டு நாங்கள் மேடேறணும், ஒரு நல்ல வளர்ச்சிக்கு வந்தோம், ஆனா இந்த ரெண்டு மூணு வருஷத்துல அப்படியே டோட்டலா நாங்கள் லாக் ஆயிட்டோம், இனி என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த guru mangala yogam. ஏன்னா தன்னுடைய ராசிக்கு அதிபதி தன்னுடைய பாக்யாதிபதியோட சேர்றதே ஒரு மிக அருமையான ஒரு அமைப்பு. இப்ப பாருங்க, உங்களுக்கு சனி பகவானும் பதினொன்னாம் பாவகாதிபதி தன்னுடைய லாபஸ்தானாதிபதி அவர் வக்ரம் பெற்று வக்ர பார்வையாக மேசராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான பலன் கொடுக்கக்கூடிய இந்த காலத்துல மீண்டும் ஒரு அருமையான ஒரு இணைவு, தன்னுடைய ராசிக்கு அதிபதி பாக்யாதிபதியோட இணைவது, இந்த ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு மிக ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனைகளை உருவாக்கும். இது எந்த அடிப்படையில கனெக்ட் ஆகுது, இதனால என்னென்ன விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும், எந்த இடத்துல நம்ம கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். காணொலியை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேஷராசி என்பர்களே, இரண்டாம் பாவகம் என்பது தனஸ்தானம், இரண்டாம் பாவகம் என்பது குடும்பஸ்தானம், இரண்டாம் பாவகம் கல்விஸ்தானம். இப்போ யாரெல்லாம் இந்த ஆரம்ப நிலை கல்வியில இருக்கிறீங்களோ, யாருக்கெல்லாம் சரியான முறையில படிப்பு அமையலே நினைக்கிறீங்களோ, கண்டிப்பா இந்த நேரத்துல கல்வி மிகப்பெரிய லெவல்ல பலப்படும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, guru கல்விகாரகன், புதனும் கல்விகாரகன், உயர்நிலை கல்விக்கு குருவே காரகன். ஆக இந்த நிலையில ஒரு அயல்நாடு போய் நான் ஒரு படிப்புக்காக போலான் இருக்கிறேன், தைரியமா நீங்க மூவ் ஆன் ஆகலாம். அடுத்தது அயல்நாட்டுல உத்தியோகத்துக்காக நான் பலப்படுத்திக்கலான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நிறைய நண்பர்கள் பாருங்க, கல்வி எவ்வளவு சிரமப்பட்டு படிச்சாலும் கூட மெமரி பவர் நமக்கு ரொம்ப கம்மியா இருக்கு, இல்ல நமக்கு எல்லாமே மறந்து போயிருது அப்படிங்கிற ஒரு மறதி இருக்கும். ஆக இந்த நேரத்துல உங்களுக்கு கல்வி தடையில்லாமல் கிடைக்கும். ஒண்ணு, guru பகவானும் செவ்வாய் பகவானும் இரண்டாம் பாவகத்துல இணைவதனால மிகப்பெரிய தன வருமானங்கள் கிடைக்கும். நீங்க வாழ்க்கையில சார் நான் தொடர்ந்து நான் உழைச்சிட்டே இருக்கிறேன், ஐம்பதாயிரம் ரூபாய் போடுறோம், ஆனா ஐயாயிரம் ரூபாய் கூட லாபம் இல்லை, தொழில் முறை டோட்டலா எங்களுக்கு லாக்கு, நூறு சதவீதம் இதுல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தருணத்துல உங்களுடைய தொழிலை பலப்படுத்தி நீங்க மேல வருவீங்க. உங்களுடைய முயற்சிகள் நல்ல முறையில ஒரு பலம் அடையும். ஒரு லோன் கேட்டிருப்போம், அந்த லோன் கிடைச்சிருக்காது. ஒரு தொழிலுக்காக நம்ம ஏதாவது ஒரு புதிய இடம் ஒண்ணு பார்க்கலான்னு போயிட்டு இருப்போம், அந்த இடம் டக்குன்னு நமக்கு அமையல. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற இடமெல்லாம் ஏதோ ஒரு குறையினால அது இது வேண்டாம் அது வேண்டாங்கிற மாதிரி தட்டி கழிச்சுட்டே போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு இப்போ இந்த நேரம் தொழில் ஸ்தாபனம் ப்ராப்பரா உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நிலை அமையும். அதே நேரத்துல இரண்டாம் பாவகம் குடும்பஸ்தானம். ஸோ இந்த குடும்பஸ்தானம் ரீதியா குடும்பத்துல எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் பிரச்சனை முடியல, அடுத்தடுத்து அடுத்தடுத்து எங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வந்துட்டே இருக்கு.
அப்படிங்கக்கூடிய நிலையில உள்ளவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு கால அமைப்பா இருக்கும். இந்த கால அமைப்பு உங்களுடைய குடும்ப ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கொடுக்கும். சார், இந்த ஒரு கால அளவு என்ன? ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சரியாக நாற்பத்தி ஐந்து நாட்கள். இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில குடும்ப ரீதியா, கல்விகள் ரீதியா, அல்லது தொழில் ஸ்தாபனங்களுக்கு இடம் நம்ம உருவாக்குறதன் மூலம், அல்லது தொழில் முறையில புதிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்குறதன் மூலம் நிறைய ஒரு மாற்றங்கள், நிறைய ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். அதே போல இந்த guru பகவான் நின்ற இடத்தை காட்டிலும் கூட பார்க்கின்ற இடங்களுக்கு பலம் அதிகம். செவ்வாய் பகவானுடைய பார்வையும் கூட பாருங்க, guru பகவானுடன் இணைந்து அவர் பார்ப்பதால் அவர் பார்க்கின்ற இடங்களுக்கு பலம் அதிகம். ஆக இந்த கால அமைப்புல ஆறு ஸ்தானங்கள் உங்களுக்கு பலம் அடையுது. guru பகவானும் செவ்வாய் பகவானும் நிற்பதால் தன்னுடைய தனஸ்தானம் பலம் அடையுது. அதை தாண்டி அவர்களுடைய பார்வைப்படக்கூடிய ஐந்து ஸ்தானங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க போறீங்க. இந்த ஐந்து ஸ்தானங்கள்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் guru பகவான் எந்தெந்த ஸ்தானங்களை பார்க்கின்றார்? தான் இருக்கும் இடத்திலிருந்து guru பகவான் ஆறாம் பாவகத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்றார். இந்த ஆறாம் பாவகம் என்கிறது கடன், பகை, நோய், எதிரிகள், வம்பு வழக்குகள், தேவையில்லாத மன உளைச்சல்கள். நம்ம எவ்வளவு திறமை இருந்தாலும் கூட இந்த ஆறாம் பாவகம் நமக்கு நெகட்டிவா இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்தடுத்து நம்மளுடைய திறமைகள்ல முடக்கிரும். ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை முடக்குகின்ற இடம் முதல் ஸ்தானமாக ஆறாம் பாவகத்தை நாம் சீர்தூக்கி பார்க்கின்றோம். இந்த ஆறாம் பாவகத்திற்கு எப்பொழுதெல்லாம் சுபருடைய பார்வை படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஆறாம் பாவகம் வலு இழக்கும். ஏன்னா ஆறாம் பாவகம் பொறுத்தவரையும் வலு பெறக்கூடாது. ஆறாம் பாவகம் வலு பெற்றுவிட்டால் நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில தீராத கடன், தீராத பிரச்சனை, தீராத ஒரு சில இக்கட்டான சூழ்நிலையில போய் நம்ம லாக் ஆயிடுறது, அடுத்தடுத்து எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தடங்களா இருக்கிறது, இது எல்லாமே நடக்கும். இந்த ஆறாம் பாவகாதிபதி மேஷராசி என்பவர்களுக்கு புதனாக வருகின்றார். இந்த புதன் பகவான் பாருங்க, உங்க ஜாதகத்துல ஒரு வலு பெற்று நிலையில் இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பா நீங்க எவ்வளவு போராடினாலும் கடன் தீராது. ஆக இந்த புதன் வலு பெற்று நமக்கு அடுத்தடுத்து கடன் கொடுத்துட்டே இருந்தாலும் கூட இந்த நேரத்துல guru பகவானது பார்வையின் மூலம் அந்த ஆறாம் பாவகம் தூய்மை அடைகின்றது, வலு பெறுகின்றது, ஆக புனிதம் அடைகின்றது. இந்த ஒரு மூன்று அமைப்புலையும் இந்த கடன், பகை, நோய் இந்த விஷயத்திலிருந்து நீங்க வெளியில வந்துடுவீங்க. சார், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு முடக்கமே தன்னுடைய வாழ்க்கையில வரக்கூடிய கடனே. இந்த கடன் சார்ந்த விஷயங்களை நீங்க அழகா சரி பண்ணிடுவீங்க. சார், அடுத்தடுத்து எனக்கு இது உபரியாயிட்டே போயிட்டு இருக்கு, அதிகம்தான் ஆகுது, குறைஞ்ச மாதிரி தெரியல. இந்த நாற்பத்தி ஐந்து நாளுக்குள்ள நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகள்ல கணிசமாக கடன் தீரும், வழக்குகள்ல வெற்றி பெறுவீங்க. guru பகவானது பார்வை ஆறாம் பாவகத்திற்கு வழக்குகள் எதை சார்ந்து, மண், மனை அல்லது வந்து நம்மளுடைய பொது நலத்துக்காக போட்ட வழக்குகள், நம்ம மேல வீணா தேவையில்லாம போட்ட பொய் வழக்குகள், இது எல்லாமே எதிரிகளிடமிருந்து நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பா இருக்கும். எதிரிகளுக்கு முன்னாடி நீங்க அருமையா வாழ்ந்து காமிப்பீங்க. மேஷராசி நண்பர்கள் யாரையுமே எதிரியா நினைக்கவே மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு தேவையில்லாத எதிர்ப்புகள் உருவாகும். நம்ம நல்லது பண்ண போய் கெட்ட பேர் வாங்கியிருப்போம். யாருக்கெல்லாம் இறங்கி உதவி பண்ணமோ அவங்களே நம்மளை அவமானப்படுத்துற மாதிரி, அவங்களே நம்மளை எதிர்த்து நிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாயிருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் தெரியும், இவங்களுக்கெல்லாமா நம்ம இத்தனை நாள் உதவி பண்ணியிருந்தோம், இவங்கெல்லாமா நம்ம நண்பர்கள் நினைச்சோம், உறவுகள் நினைச்சோம். இந்த புரிதல் இப்ப உங்களுக்கு இந்த நேரத்துல தெளிவா கிடைக்கும். எது உண்மையான உறவு, எது போலியான உறவு. ஆக எதிரிகளிடமிருந்து விலகக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு யாரெல்லாம் தடையா நிக்கிறாங்களோ அழகா அவங்கள இந்த நேரத்துல விலகுவாங்க. இந்த நாற்பத்தி ஐந்து நாளுக்குள்ள நிறைய புது உறவுகள் உங்களுக்கு அருமையான முறையில கிடைக்கும். அதை தாண்டி இந்த guru பகவான் பாருங்க, எட்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த இடத்துல செவ்வாய் பகவானும் இணைந்து பார்க்கின்றார். குருவும் செவ்வாயும் இணைந்து இரு கிரகங்களுடைய நேரடி பார்வையாக எட்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். அது உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனுக்கு மற்றும் ஒரு வீடு. ஒரு ஜாதகப்படி ஆறாம் பாவகம் எட்டாம் பாவகம் இந்த ரெண்டு இடம் புனிதம் அடைந்தாலே மிகப்பெரிய ஒரு போராட்டத்திலிருந்து நீங்க வெளியில வந்துடுவீங்க. இப்ப இந்த நேரத்துல யாரெல்லாம் அடிக்கடி ஒரு சில கடன்ல உருவாகுறீங்க, இல்ல பிரச்சனையில போய் சிக்கிறீங்க, இல்ல தேவையில்லாத ஒரு சில ஒரு குழப்பங்கள் குடும்பத்துல உருவாகுது, இல்ல நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் தோல்வியில முடியுதுன்னு நினைக்கிறீங்களோ, இவர்களுக்கு எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் இந்த நாற்பத்தி ஐந்து நாளுக்குள்ள நடக்கும். தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடங்களையும் சரி பண்ணிடுவீங்க. அது எந்த வகையாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், அல்லது பணம் குடுக்கல் வாங்கலாக இருக்கலாம். கண்டிப்பா இந்த நேரத்துல சரி பண்ணி கொண்டு வந்துருவீங்க. அதே போல ஆயுள் ஆரோக்கியம் பலப்படும். தன்னுடைய எட்டாம் அதிபதியே செவ்வாய் பகவான் தான். இந்த செவ்வாய் பகவான் இரண்டாம் பாவகத்தில் குருவுடன் இணைந்து புனிதம் அடைகிறார். அதை தாண்டி சனி பகவான் ஆயுள்காரகன் வக்ரம் பெற்று தன்னுடைய ராசியை பார்க்கின்றார். இதுவரையும் இருந்த தொடர் பிரச்சனைகள், மேஷம்னாவே தலைதான், எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் என்கிற மாதிரி மேஷராசின தலைபாகம். இந்த தலை சார்ந்த ஒரு சில தொந்தரவுகள், அது பின்மண்டையாக இருக்கலாம், அல்லது முன் முகமாக இருக்கலாம், கண் பார்வையாக இருக்கலாம். இந்த ஒரு பிரதானமா இந்த சிரசுனால வரக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே சரியாக நிவர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். ஆயுள் ஆரோக்கியம் நல்ல முறையில மேன்மை அடையும். அதை தாண்டி guru பகவான் பத்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். குருவின் பார்வை பத்தாம் பாவகத்தில், பத்தாம் அதிபதி பதினொன்னாம் பாவகத்தில் சனி பகவான் வக்ரம். இந்த வக்ரம் பொருந்தி மேஷராசியை பார்க்கின்றார். தொழில்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க போறீங்க. இதுவரையும் தொடர்ந்து முயற்சி பண்றோம், எவ்வளவோ முதலீடு போட்டுட்டோம், எங்களுக்கு அது லாபகரமா மாறி வரல. கண்டிப்பா இந்த நேரத்துல நீங்க ஆரம்பிக்கக்கூடிய தொழில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சார், இது ரெண்டு விதமா நான் சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்ம தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலமைப்பு. நீங்க தைரியமா முதலீடு போடலாம். அதே போல ஆல்ரெடி நாங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கோம், எங்களுக்கு இது லாக்கா நிக்குது, ஒரு பெரிய லெவல்ல ஒரு மாற்றம் இல்லை, இந்த நிலை மாறும். இந்த நாற்பத்தைந்து நாளுக்குள்ள மேஷராசி நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு தொழில் மாற்றங்கள் அமையும். அதுல உங்களுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சிகள் கொடுக்கும். இந்த நேரத்துல ஒரு புதிய முயற்சிகளை நீங்க கையாளலாமா, துல்லியமா உங்களுடைய முயற்சியை பலப்படுத்தலாம். தொழில் முறையில மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். சார், நான் எனக்கு ப்ரமோஷன் லேட் ஆகுது, அடுத்தடுத்து நாங்க மூவ் ஆகிறோம், ஏதோ ஒரு சின்ன சின்ன காரணத்தினால எனக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கல, அதே நேரத்துல ஊதிய உயர்வு கிடைக்கல. கட்டாயம் அந்த நேரத்துல ஊதிய உயர்வுகள் கிடைக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிறைய ஒரு ஒரு அந்தஸ்துக்கு வருவீங்க, ஒரு நல்ல ஒரு மரியாதைக்குரிய ஒரு இடத்துல வருவீங்க, இருப்பீங்க. அதை தாண்டி இடம் மாற்றம் கிடைக்குமா? நிறைய பேருக்கு பாருங்க, அந்த வேலை செய்யற இடத்துல எவ்வளவு நம்ம விட்டு கொடுத்து போனாலும் நமக்கு ஒரு நல்ல பேர் இருக்காது. இந்த இடமே வேண்டாம், நம்ம வெளியில எங்கேயாவது மாறிடலாம் நினைச்சு நிறைய நம்ம ட்ரை பண்ணுவோம். இல்ல குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ரொம்ப தூரம் இருக்கிறோம், நம்ம அப்படியே பக்கமா நம்ம ஊர் பக்கம் டிரான்சிட் ஆயிடலாம்னு நினைப்போம். ஆனா அங்க நம்ம டிரான்ஸ்ஃபர் ஆக முடியாது. ஆக இதுவரை தடங்களாகவே இருந்திருக்கும். இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய வேலை மாற்றங்களுக்குரிய முடிவுகள் சரியாக அமையும், ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதை தாண்டி லாபங்கள் நல்ல முறையில் இருக்குமா, வருமானங்கள் அருமையான முறையில ஒரு முன்னேற்றமான ஒரு தனவரவை கொடுக்கக்கூடிய ஒரு காலமைப்பு இந்த ஒரு காலம். இது guru பகவானால நடக்குது. இந்த ஒரு மூன்று ஸ்தானங்களும் பலம் அடையுது. ஆறாம் பாவகம் கடனிலிருந்து வெளியில வரீங்க, எட்டாம் பாவகம் தன்னுடைய எடுக்கக்கூடிய காரியத்துல நீங்க ஜெயிக்கிறீங்க, பத்தாம் பாவகம் தொழில் முறையில நல்ல மாற்றத்தை கொண்டு வரீங்க, பதினொன்னாம் பாவகத்தில் இதனுடன் சனியும் வக்ரம் பெறுவதனால பொருளாதாரத்துல நல்ல மேன்மை அடையிறீங்க. இது ஒரு அற்புதமான ஒரு காலமைப்பா இருக்கும். அதை தாண்டி செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுடைய ஜாதகத்தில் ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாம் பாவகத்தில் அமர்கிறார் கோச்சாரப்படி. இந்த ஒரு அமைப்பு ஐந்தாம் பாவகத்தையும் எட்டாம் பாவகத்தையும் ஒன்பதாம் பாவகத்தையும் செவ்வாய் பகவான் இணைகிறார். சோ இந்த பார்வையின் மூலம் செவ்வாய் பகவான் புனிதம் அடைந்து இவர் இந்த மூன்று ஸ்தானங்களை பார்ப்பதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, தன்னுடைய நான்காம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். பூர்வ புண்ணிய ரீதியா சொத்துக்கள்ல யாருக்கெல்லாம் தடை இருக்கோ தீரும். அதே போல யாருக்கெல்லாம் தன்னுடைய குலதெய்வம் தெரியல, இல்ல குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, தெய்வ ஈடுபாடுகள் எங்களால சரியா பண்ண முடியல அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் இந்த நேரத்துல தெய்வங்கள் சார்ந்த குலதெய்வத்தை அணுகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே சரியா இருந்தும் குழந்தைகளுடைய வளர்ச்சி சரியா இல்லை அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த தருணம் ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை தன்னுடைய குழந்தை செல்வங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா குருவும் செவ்வாயும் இணைந்து தன்னுடைய ராசிக்கு அதிபதியை ஐந்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஒரு அருமையான ஒரு வளர்ச்சி குழந்தைகளுக்கு கொடுக்கும். இந்த ஒரு மாற்றம் தன்னுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில கல்விகள் தடை, அல்லது திருமண தடை, அல்லது உத்தியோக தடை, அல்லது அவங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார தடை, அல்லது ஆயுள் ஆரோக்கிய தடை, நம்ம எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகளுக்கு குழந்தைகள் ஒத்து வரல, இல்லை அவங்க சொல்றது நமக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு வகையில இந்த மேஷராசியில பிறந்த நமக்கும் நம்மளுடைய வாரிசுகளுக்கும் ஒரு இணக்கம் இல்லாம போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அந்த கருத்து வேறுபாடுகள் மறையும், உங்களுக்குள்ள ஒரு அருமையான ஒரு ஒற்றுமை கிடைக்கும். தூரமா பிரிந்து போன ஒரு தாய் தகப்பன் மற்றும் வாரிசுகளுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான இணைவு கொடுக்கும். சார், நாங்க நல்லா தான் இருந்தோம், ஆனா யாரோ ஒருத்தர் உள்ள வந்தாங்க, அது முதலே எங்க குடும்பத்துல நிம்மதி இல்லாம குடும்பமே இன்னைக்கு சிதறி போயிட்டோம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு கால அமைப்பை கொடுக்கும் இந்த ஒரு அமைப்பு. அதை தாண்டி பூமி சேர்க்கை கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஏன்னா செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுக்கு ஐந்தாம் பாவகத்தையும் பார்க்கின்றார், ஐந்தாம் பாவகத்திற்கு ஐந்தாம் பாவகமாகிய ஒன்பதாம் பாவகத்தையும் பார்க்கின்றார். ஒன்பதாம் பாவகம்ங்கிறது தகப்பனுடைய ஸ்தானம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு மற்றும் ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்பா வகையில வரக்கூடிய சொத்துக்கள் தடையா இருக்கு. இதுவரையும் எனக்கும் என்னுடைய ஒரு உடன் பிறந்தவர்களுக்கும் நிறைய போராட்டங்கள். அப்பா சம்பாதிச்சுட்டு போயிட்டாரு, ஆனா இப்ப இருக்கிறவங்க அதை சரிபாகமா பிரிக்கிறதுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில இந்த சொத்து பாக பிரிவினையில பிரச்சனைகளாவே போயிட்டு இருக்கு. கட்டாயம் இந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள அதை சார்ந்த முயற்சிகளை பலப்படுத்தும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீரும். உங்களுக்குள்ள சகோதரருக்குள்ள ஒரு நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் தான் இளைய சகோதர காரகன் என்று சொல்கின்றோம். ஆக இந்த தருணத்துல அண்ணன் தம்பி அக்கா தங்கை உறவு முறைகளுக்குள்ள இருந்த சொத்துக்களுடைய பிரச்சனைகள் தீரும். அதே போல அப்பாவுக்கும் எனக்கும் பெரிய கருத்து வேறுபாடு. நான் சொல்றது அவருக்கு பிடிக்கல, அவர் சொல்றது எனக்கு பிடிக்கல, ஒரு தேவையில்லாத ஒரு விரிசல்கள் போயிட்டு இருக்கு. நல்ல ஒரு அற்புதமான ஒரு இணக்கம் உருவாகும். அதனால மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை கிடைக்கும், ஒரு வாய்ப்புகளும் அமையும். அதை தாண்டி ஒன்பதாம் பாவகம் என்றது பாக்கியஸ்தானம், தன்னுடைய பூர்வ ஜென்ம ஒரு ஸ்தானம் என்று சொல்கின்றோம். ஆக இந்த ஒன்பதாம் பாவகத்துல குருவுடைய பார்வை பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய பார்வை, குருவுடைய பார்வை பத்தாம் பாவகத்திற்கு, செவ்வாயுடைய பார்வை ஒன்பதாம் பாவகத்திற்கு, தர்மஸ்தானமும் கர்மஸ்தானமும் ஒரு இடத்திலிருந்து இரண்டு கிரகங்கள் பார்க்கின்றார்கள். அப்போ பூர்வ புண்ணிய ரீதியா இருக்கக்கூடிய கர்மாக்களை தீர்ப்பீங்க. என்ன பிரச்சனையே தெரியல, என்னுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து போராட்டங்களா போயிட்டு இருக்கு அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் இந்த நேரத்துல கிடைக்கும். அவங்களுக்கான நீங்க திதி கொடுக்கக்கூடியது, இல்லை அவங்களுக்காக ஒரு சில ஒரு வழிபாடுகள் செய்யக்கூடியது, இது எல்லாமே இந்த நேரத்துல நீங்க கடைபிடிப்பீங்க. உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இந்த நேரத்துல கிடைக்கும். ஆக மேஷராசி நண்பர்களே, guru mangala yogam ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் நாற்பத்தி ஐந்து நாள். இந்த நாற்பத்தி ஐந்து நாள் உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தினுடனும் அதே நேரத்துல ஐந்தாம் பாவகத்திற்கு இந்த கிரகங்களுடைய அமைவு இருப்பதனால குலதெய்வத்துடைய அனுகிரகத்தினாலையும் பல பிரச்சனைகளை நீங்க வெளியில கொண்டு வர போறீங்க. பல பிரச்சனைகளுக்குரிய தீர்வு கொய்யால போறீங்க. எப்பவுமே ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தாதான் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். ஆக எது எதெல்லாம் உங்களுக்கு தடையா இருக்கோ அதிலிருந்து நீங்க அழகா வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலம் இந்த நாற்பத்தி ஐந்து நாள். guru mangala yogam உங்களுடைய வாழ்க்கையில மங்களகரமான வளர்ச்சிகளை கொடுக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம். திசா புத்திகள் இதற்கு சாதகமாக இருக்க வேண்டும். கோச்சாரப்படி கிரகங்கள் சுபஸ்தானத்தில் இருந்தாலும் திசா புத்திகள் பலம் இல்லைன்னா நிறைய பேருக்கு இந்த பலன்கள்ல ஒரு மாற்றம் இருக்கும். அப்போ பலவிதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு கால அமைப்பு உங்களுடைய ஜாதக ரீதியாகவும் திசா புத்திகள் சாதகமா இருக்கா இல்லையாங்கிறது துல்லியமா பார்த்துக்குவாங்க. அப்படி பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை துல்லியமா தெரிஞ்சு இன்னும் நீங்க அடுத்த நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையை பெறுவீங்க. மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.